மா, பசியாது, ஏதாவது சமைச்சு கொடுமா. இங்க பர்றா பட்டு, நானே செம கோவத்துல இருக்கிறேன். நீ கம்முனு பாட்டி வீட்டுக்கு போயிரு. ஏம்மா, என்னம்மா ஆச்சு? எதுக்கு கோவப்படுறீங்க? என்ற கிட்ட உங்க அப்பா பொய் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வரட்டும், அவரு கொத்து பரோட்டா செய்யாத விட மாட்டேனாக்கும் நானு. ஏம்மா, அப்பாவை கொத்து பரோட்டா செய்யறதுக்கு எனக்கு ஒரு கொத்து பரோட்டா காசு கொடுத்தா நான் வாங்கிட்டு போக மாட்டேனா? இப்ப என்ன கேட்டா இப்படி என்ன அடிக்கிற? எல்லாம் என் தலையெழுத்தாக்கும். கட்டனதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை. மரியாதையா போயிரு அந்த பக்கம். இந்த வீட்லயே நான் பிறந்திருக்க கூடாது. எங்கேயாவது யார் வீட்டுக்காவது நான் தத்துக்கு போயிடுறேன். நீ தத்துக்கு போ. ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு இங்க இருந்து இடத்த காலி பண்ணு. வரட்டும் இன்னைக்கு அப்பா. நாம என்ன டென்ஷன் இருக்கிறோம்னு தெரியாத ஒரு கொத்து பரோட்டா வேணுமா? கொத்து பரோட்டா.
யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க. நான் கட்டிய பொண்டாட்டிய பத்தி தானே நான் குடிக்கிறேன். வாங்கடா வாங்க. யார் இது? வீடு கீடு மாறி வந்துட்டுமோ?
அப்படியா? நான் தான் உங்க வீட்டுக்காரி. நீங்க வீடெல்லாம் மாறி வரல, கரெக்டா தான் வந்திருக்கிறீங்க.
என்னது, நீ என் பொண்டாட்டியா? என் வாழ்க்கை கெட்டது காரணமே நீதானடி. நான் போய் எப்படி உன்னை மறப்பேன்?
ஏங்க மாமா, குடிச்சிட்டு வந்திருக்கிறீங்களா?
நான் எங்கடி குடிச்சிருக்கிறேன்? நான் குடிக்கலடி.
எங்க அப்ப நேரா நில்லுங்க பார்க்கலாம்.
இதோ நேரா நின்னுட்டனே.
சரி, எங்க ஊதுங்க பார்க்கலாம்.
ஃபு, ஃபு.
என்னத்த குடிச்சீங்க? எந்த நாறு நாறுது?
ஏடி, நாரத பத்தி நீ சொல்றியா? காலையில எந்திரிச்சா ஃபர்ஸ்ட் பல்லு விளக்குறியாடி? பல்லு விளக்கறதுக்கு முன்னாடி சமைக்கிறன்ற பேர்ல நாலு வாட்டி திங்கிற. திருப்பியும் குளிக்கலாம்னா இது வரைக்கும் குளிச்சிருக்கிறடி? வாரத்துல ரெண்டு நாள் தான் குளிக்கிற. என்னைக்காவது இந்த துணியை மாத்தினுக்கிறியா? இது வரைக்கும் நான் நீ துணி மாத்தந்தே பார்த்ததில்ல. கேட்டா எந்த அஞ்சு ட்ரெஸ் இருக்குது இதே மாதிரின்னு சொல்லிடுறேன். நாத்தம் முடிச்சவளே, உன்னுகிட்ட இருக்கிறது நாத்தத்தை விட நான் குடிச்சிருக்கிறது நாத்தமாக்கும். சரி சரி, சும்மா என்ன மனசுல இருக்கிறதெல்லாம் எழுந்து வெளியே பேச வைக்காத. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது. என்னை தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதடி. என் வாழ்க்கையில இதாச்சும் எனக்கு ஒரு நிம்மதியை கொடுடி.
இங்க பாருங்க, ஒழுங்கா பேசிருங்க. அதுக்கப்புறம் வெடிஞ்சா வச்சுக்கோங்களேன், நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களால பதிலே சொல்ல முடியாது.
என்னைக்கு உன் கழுத்துல தாலியை கட்டணும் அன்னியிலேருந்து நான் உன் பேச்சை தாண்டி கேட்கறேன். இன்னைக்கு என்னடி புதுசா நான் கேட்கறதுக்கு இருக்குது?
இங்க பாருங்க மாமா, கம்முன்னு போய் மறுவாதிர படுத்துருங்க. வீணே டென்ஷன் கிளப்பாதீங்க நீங்க.
என்னது, நான் உன்னை டென்ஷன் கிளப்பணும்? ஐயோ பயகமே, ஐயோ கடவுளே, உங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியலையா? இவ்வளோ நான் டென்ஷன் கிளப்புறேனாமே. அடியே, என்னை நல்லா உத்து பாருடி. மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஐடி கம்பெனில மேனேஜரா இருக்கிறேன் நான். ஆனா என்னை பார்த்தா யாராவது சொல்லுவாங்களா, உன் முன்னாடி அந்த ஸ்டைல பண்ணாத, இந்த துணியை போடாத, அந்த ஷூவை போடாத, இந்த சென்ட் அடிக்காத, இப்படி பேசாத, அப்படி பேசாதன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்றடி நீனு.
ஏங்க மாமா, உங்க நல்லதுக்கு தானே மாமா சொன்னேன்.
என்னை தயவு செஞ்சு நீ பேச வைக்காத, சரியா? என் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே கொட்டிடுவேன், நீ தாங்க மாட்ட, சரியா? என்னைய அப்படியே பொத்தலாப்புல கூட்டின்னு போய் என்னை ரூம்ல மட்டும் விட்டுரு. ஒன்றும் தேவையில்ல, நீ கூட்டு போகாத. நானே அசைஞ்சு ஆடி ஓடி நானே போய் என் ரூமுக்கு சேர்ந்துக்கிறேன். இரவில் ஆட்டம், பகலில் ஓட்டம், அமைதிக்கு பேர்தான் சாந்தி. நீ வாழ்க்கை கெட்டதுக்கு பேரு மீனா.
இந்த ஆம்பளைங்க மனசுல குடிச்சாதான் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே தான் வருதாக்கும். குடிக்கலனாக்க கண்ணே பொண்ணே, நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், செய்ய மாட்டேன் மீனான்னு சொல்லிப்புட்டு இப்ப பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறாரு? எந்திரிக்கிட்டு காலையில அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரி.